என் தங்கப்பிள்ளையே, இன்னும் சற்று நேரம்தான் மீதமிருக்கின்றது. என் குழந்தையே, உன்னுடைய மிகப்பெரிய விருப்பம் ஒன்று நிறைவேறப் போகின்றது. உன் தாயானவள் என் மீது உனக்கு சிறு துளி அளவேனும் சந்தேகம் இருந்தால் கூட நீ நிச்சயமாக இந்த வார்த்தைகளை கேட்க வேண்டாம். ஏனென்றால் சந்தேகத்தோடு நீ கேட்கின்ற எந்த விஷயங்களுமே உனக்கு வாழ்க்கையில் நல்ல பலன்களை கொடுக்காது என்பதனை அம்மா பல முறை உனக்கு எடுத்துச் சொல்லி இருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது என் பிள்ளை, நீ நினைத்த விஷயங்கள் எல்லாமும் உனக்கு நிறைவேறக்கூடிய இந்த காலகட்டத்தில் நீ உன்னுடைய நம்பிக்கையை இழந்து விட்டாயானால் நடக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் கூட உனக்கு நடக்காமல் போய்விடும் என்பதனை நீ முதலில் புரிந்து கொள். எங்கே இந்த வாழ்க்கை உனக்கான பயணத்தை தொடங்கியதோ அங்கே அந்த பயணம் முடியும். இது எல்லோருக்குமே இயற்கையினுடைய விதி அல்லவா? அப்படி இருக்கின்ற இந்த காலகட்டத்தில் இதற்கு இடையில் நீ போராடுகின்ற போராட்டம், அடைய நினைக்கின்ற விஷயம் என்று இவை எல்லாமுமே உன்னை ஏதாவது ஒரு வகையில் அடுத்ததை நோக்கி நகர விடாமல் தடுத்து நிறுத்தும். எல்லாவற்றையும் தாண்டி நீ பெறப்போகின்ற வெற்றி அங்கே உனக்காக நிலைத்து நிற்கும். ஆசைப்பட்ட வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, நீ எதிர்பார்க்கின்ற விஷயங்களாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் அது கடைசியில் என் பிள்ளைக்கு ஒரு மிகப்பெரிய திருப்பத்தை நடத்தி கொடுக்கும் என்பதுதான் உண்மையாகும். என் பிள்ளையே, இன்னும் சிறிது நேரத்தில் ஒரு விருப்பம் நிறைவேறும் என்று நான் சொல்கிறேன் என்றால் என் குழந்தையே, நிச்சயமாக அதற்கு காரணமில்லாமல் இருக்காது. ஏதாவது ஒரு காரணத்தை கொண்டுதான் உன் தாயானவள் உனக்கு அது நடக்கும் என்பதனை நான் உறுதியாக சொல்லி இருப்பேன் அல்லவா? அந்த காரணம் என்னவாக இருக்கும் என்று நீ யோசிக்கிறாயா? என் பிள்ளையே, அதிகமாக யோசித்து உன்னை போட்டு நீ குழப்பிக் கொள்ளாதே. எதுவாக இருந்தாலுமே அதை உனக்கு தர வேண்டிய நேரத்தில் நான் நிச்சயமாக கொடுப்பேன். என்ன நடந்தாலும் இந்த வாழ்க்கையில் நீ பெற வேண்டிய நேரத்தில் அது உனக்கு நிச்சயமாக கிடைக்கும். எல்லாவற்றையும் தாண்டி உன்னால் இந்த வாழ்க்கையில் என்னவெல்லாம் நடக்க வேண்டும் என்ற விதி இருக்கின்றதோ அதுவெல்லாம் நிச்சயமாக நடந்தே தீரும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, சந்தர்ப்பங்களை எல்லாம் உனக்கு சாதகமாக்கிட இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்க நினைக்கின்றதோ அதையெல்லாம் தெளிவாக கொடுத்து கொண்டிருக்கின்றது.
என்ன நடந்தாலும் அதிலிருந்து நீ உன்னுடைய ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் மீட்டெடுக்க வேண்டும் என்பதுதானே விதி. அப்படி இருக்கும் பொழுது என் குழந்தை எதற்குமே கலங்கி நிற்கக்கூடாது. உன்னுடைய மனது எதிர்பார்க்கின்ற விஷயங்களை எல்லாம் நான் உனக்கு கொடுக்க வேண்டும் என்று முடிவெடுத்து விட்ட பிறகு நிச்சயமாக அதை உன் கைகளில் ஒப்படைக்காமல் நான் வேறெங்கும் செல்ல மாட்டேன். எப்பொழுது என்ன நடக்க வேண்டும் என்ற விதி உனக்கு இருக்கின்றதோ அப்பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் அந்த விஷயங்கள் அத்தனையுமே நிச்சயமாக முழுமையாக கிடைக்கும். என்றும் இந்த வாழ்க்கையில் நாம் ஆசைப்பட்டது நடக்கவில்லை, கிடைக்கவில்லை என்று சொல்லி புலம்புவதை விட கிடைத்ததை வைத்து யார் ஒருவர் சந்தோஷப்படுகின்றாரோ, கிடைத்ததை வைத்து யார் ஒருவர் இந்த வாழ்க்கையில் தனக்கான முழுமையான மன நிம்மதி கிடைத்து விட்டது என்று உணர்கின்றாரோ அவர்களுக்கு மட்டும்தான் இந்த வாழ்க்கையின் ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் ஒரு சேர பெறுவதற்குரிய அத்தனை நல்ல விஷயங்களும் வந்து சேரும் என்பதனை நீ புரிந்து கொள். என் பிள்ளையே, கண்ணீரோடு நீ எந்த ஒரு விஷயத்தை முன்னின்று செய்தாலும் அந்த கண்ணீர் துளிகள் கடைசியில் உன்னை கலங்கடிக்கும். நல்ல வாழ்க்கையை உனக்கு கொடுக்காமல் இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் பல கஷ்டங்களை உனக்கு கொண்டு வந்து சேர்க்கும். என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை உனக்கு நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு உணர்த்தி கொடுக்கும். எல்லா விதமான துன்பங்களிலும் இருந்தும் உன்னை நல்ல வாழ்க்கையை நோக்கியும் நல்ல பயணத்தை நோக்கியும் முன்னெடுத்து செல்லும். என் பிள்ளையே, இன்னும் சற்று நேரத்தில் ஒரு அதிசயம் நடக்கும் என்று சொன்னவுடன் அப்படியே அமர்ந்து கொண்டு அதை பார்த்து கொண்டிருப்பதா? என் பிள்ளையே, இந்த அதிசயம் எப்படி உன் வாழ்க்கையில் நடக்கும் என்பதனை சற்று நீ சிந்தித்து பார்த்தாயா? உன்னுடைய முயற்சிக்கு நிச்சயமாக உனக்கு நல்ல பலன் கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நீ செய்த முயற்சியும் உன்னுடைய உழைப்பும் உனக்கு கை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எந்த இடத்தில் நாம் நமக்கான வெற்றியை பெற வேண்டும் என்று நினைத்து எந்த இடத்தில் நம் முயற்சியை தொடங்கினோமோ அந்த இடத்திலேயே நம் வெற்றியையும் நாம் பெற வேண்டும் என்பது எப்பொழுதுமே உன் மனதிற்குள் நிலை நிற்க வேண்டும். கஷ்டங்களும் கண்ணீரும் கவலையும் யாருக்குமே இங்கு நிரந்தரமானது கிடையாது. எல்லோருக்கும் ஏதாவது ஓரிடத்தில் இந்த வாழ்க்கையில் தன்னை சூழ்ந்து வருகின்ற பிரச்சனைகள் அத்தனையும் ஒரு நாள் முடிவுக்கு வரும். அது வரப்போகின்ற நேரத்தில் நாம் பெற நினைக்கின்ற எல்லாமும் நம் வாழ்க்கையை நிச்சயமாக வராகியிடம் சொன்னது போல அமைத்து விட்டதை எண்ணி பெருமகிழ்ச்சி அடைவாய்.
நல்ல நேரத்தில் இந்த வாழ்க்கையில் இந்த வராகியை சந்தித்ததை எண்ணி நீ பெருமகிழ்ச்சி அடைய வேண்டும். ஏனென்றால் அம்மா ஒரு பொழுதும் உனக்கு கஷ்டத்தை கொடுக்கவோ இந்த வாழ்க்கையில் நீ நினைத்ததை எல்லாம் உனக்கு நிறைவேற்றாமல் விட்டுவிடவோ ஒரு நாளும் எண்ணியது கிடையாது. இந்த வாழ்க்கையில் நீ ஆசைப்பட்டதை எல்லாம் உனக்கு கொடுக்கத்தான் உன் அம்மா நானும் நினைக்கின்றேன். எதிர்பாராத பல நல்ல திருப்பங்களை உனக்கு கொடுத்துவிட நான் எப்பொழுதுமே முயற்சி செய்கிறேன். அப்படி இருக்கும் பொழுது அதையெல்லாம் நினைத்து என் குழந்தை நீ பெருமகிழ்ச்சி அடைய வேண்டும் என்பதனை நீ எண்ணிக்கொள். என்ன நடந்தாலும் எந்த இடத்திலும் உனக்கு கைப்பற்றி நடக்க இந்த வராகி நான் இருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, கண்ணீர் துளிகள் இந்த வாழ்க்கையில் உனக்கு நிரந்தரமாகி விடுமோ என்று எண்ணி வருத்தப்படாதே. இந்த வாழ்க்கை நீ கேட்டதை விடவும் பல சிறப்பான விஷயங்களை உனக்கு நிச்சயமாக நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். நீ எதிர்பாராத திருப்பங்களும் எதிர்பாராத சூழ்நிலைகளும் உனக்கு உருவாகும் பொழுது அந்த நொடி பொழுதிலேயே இந்த வாழ்க்கையை வாழ்ந்ததற்கான அர்த்தத்தை உணர்ந்து நீ வாழத் தொடங்கி விடுவாய். என் பிள்ளையே, வராகி ஒரு முறை ஒரு விஷயத்தை சொல்லும் பொழுது அதனை நீ அப்படியே ஏற்றுக்கொள்ள வேண்டும். எந்த நிலையிலும் இந்த வாழ்க்கை உனக்கு மாற வேண்டும். எப்பேற்பட்ட சோதனையிலும் இந்த வாழ்க்கை உனக்கான வெற்றியை நிச்சயமாக கொடுக்க வேண்டும் என்று நீ நினைத்தது போல உனக்கு நல்லது நடக்கும். என் பிள்ளைக்கு இந்த வராகி சொல்கின்ற விஷயங்கள் எல்லாமுமே இந்த வாழ்க்கையில் உனக்கான ஒட்டுமொத்த சந்தோஷத்தையும் உன்னிடத்தில் கொடுப்பதாக இருக்கிறதல்லவா? எந்த நிலையில் எந்த விஷயம் உன்னை வேதனைப்படுத்துகிறது என்பதனை புரிந்து கொண்டு அந்த இடத்தில் என் பிள்ளை நீ தெளிவான எண்ணங்களோடு இருந்து கொண்டிரு. சூழ்ந்து வருகின்றவர்கள், சுற்றி வந்து உனக்கு துன்பங்களை கொடுக்கிறவர்கள் என்று இவர்கள் எல்லோருமே என்னவாக வேண்டுமானாலும் இருந்துவிட்டு போகட்டும். நினைத்ததை சாதித்து கொடுத்துவிட்டு என் பிள்ளை அடுத்தது என்னவென்று நீ சிந்திக்க தொடங்கு. நல்ல மாற்றங்களை இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்திருக்கிறது என்றால் அதிலிருந்து இந்த தாயானவள் உனக்கு கொடுக்கின்ற வெற்றியை நீ உறுதி செய். ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு அடியும் எடுத்து வைக்கும் பொழுதும் உனக்குள் தன்னம்பிக்கை என்ற ஒன்று இருக்கும் பட்சத்தில் அது உன்னை நல்ல வழிக்கு அழைத்து வரும் என்பது எப்பொழுதுமே உனக்கு புரிதலில் இருக்க வேண்டும். என்ன நடந்து விட்டாலும் அதிலிருந்து நம் வாழ்க்கையை நம் தாயானவள் நமக்கு கொடுப்பாள் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். யார் நினைத்தாலும் இனி அதனை உன்னிடத்திலிருந்து பறிக்க முடியாது. உனக்கான வெற்றியை யாரும் உன்னிடத்திலிருந்து பெற முடியாது என்பதனை நீ புரிந்து கொள். என் பிள்ளையே, நம்பிக்கையோடு நீ எடுத்து வைத்த ஒவ்வொரு அடிக்கும் உனக்கு பலன் உண்டு.
நம்பிக்கையோடு நீ செய்த ஒவ்வொரு விஷயங்களுக்கும் உனக்கு நல்ல திருப்பம் உண்டு. எப்பொழுதும் போல இந்த திருப்பத்தை எதிர்நோக்கி நீ வாழ்ந்து கொண்டே இரு. நான் இருப்பதை உன்னால் உணர முடியும். நான் இருந்து கொடுப்பதை உன்னால் தெரிந்து கொள்ள முடியும். எப்பேற்பட்ட துன்பத்திலும் என் பிள்ளைக்கு நான் சொல்லவிருக்கின்ற விஷயங்களும் நான் செய்யவிருக்கின்ற நன்மைகளும் என்னவென்று புரிந்து கொள்ள முடியும். இந்த வராகியின் அன்பு யாருக்கும் அவ்வளவு எளிதில் கிடைத்து விடாது. ஆனால் உனக்கு கிடைக்கும் பொழுது அதனை நீ சரியானதாக பின்பற்றி கொண்டே இரு. எந்த கட்டத்திலும் நாம் எதையும் இழக்கவில்லை என்பதனை நீ புரிந்து கொண்டால் இனி வரப்போகின்ற நன்மைகள் அத்தனையுமே உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதனை நிச்சயமாக நீ உணர்வாய். என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.